Hi friends, welcome TTM. நான் உங்கள் Uma.
நான் உங்கள் வெங்கட்.
இந்த வீடியோ பதிவு எதுக்கு அப்படின்னா 9th week test வச்சிருந்தோம் இல்லையா, அதுக்கான டெஸ்ட் ரிப்போர்ட். டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தில் 25 கொஸ்டின் வச்சிருந்தோம். ஸோ 7th topic இதுக்கான டெஸ்ட் ரிப்போர்ட் தான் இன்னைக்கு வீடியோவில் தரப்போகிறோம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் மார்க் எடுக்காததுக்கான காரணம் என்னன்னு கேட்டதில் நிறைய பேர் வந்து குழப்பமாக இருக்குது, கவனக்குறைவு, சரியாக தயாராகவில்லை அப்படின்னு 3 கமெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் போட்டிருந்தீங்க. ஸோ அதை எப்படி ரெக்டிஃபை பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 15 மார்க்குக்கு மேலே இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா 118 பேர் எடுத்திருக்கீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து வாழ்த்துக்கள். தேர்வு எழுதின எல்லாத்துக்குமே வந்து வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 25 மார்க்கு எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 14 பேர் எடுத்திருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கைத்தட்டல். அடுத்து 21 to 24 வந்து பார்த்தீங்கன்னா 64 பேர் எடுத்திருக்கீங்க, அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். ஸோ 15க்கு மேலே 20 மார்க் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 40 ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்திருக்கீங்க. ஸோ அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். அதுக்கு கம்மியாக எடுத்திருந்தவங்களுக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஸோ நீங்களும் போட்டி போட்டுட்ருக்கீங்க. உங்களுடைய போட்டின்றது அடுத்து அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 15 to 20, 21 to 24, கடைசியாக வந்து அந்த 25ன்ற அந்த பவுண்ட்ரி லைனை வந்து ரீச் பண்ணணும். ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்து வந்து இந்த 25 மார்க்கு எடுத்தவங்க யார் யாருன்றது பார்த்துடலாம். ஓகேங்களா? Selvi Salem, Nirmaladevi Cuddalore, Sakthi Aruppukottai, Oviya K Ariyalur, Sasila Tenkasi, Radhika Salem, Shanmugavalli Erode, Brinda Tiruvallur, Lakshmi Kovilpatti, Vijayaraman Rajapalayam, Sukanya Nagapattinam, Ramadoss Mayiladuthurai, Kaleeswari Veldurai Chennai, Kaleeswari Rajapalayam. So இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விஜயராமன் அவருக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் அப்ளாஸ்ங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுடைய இது கமெண்ட்ஸ் படித்தோம். ஓகேங்களா? உங்களுடைய கஷ்டம் வந்து எங்களுக்கு நல்லாவே புரியுது. பட் அந்த கஷ்டத்தை மீறி நீங்கள் வந்து எந்த அளவுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்கன்றது எங்களுக்கு நல்லாவே தெரியுது. ஓகேங்களா? அந்த முயற்சிக்கு உண்டான பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அது நீங்கள் கண்கூட பார்க்க போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ அதில் மாற்றம் கிடையாது. ஸோ துணிஞ்சு நம்பிக்கையோடு வந்து மேற்கொண்டு உங்கள் முயற்சியை செய்யுங்க. ரிசல்ட்டு உங்களுக்கு ஃபேவராக அந்த கவர்மெண்ட் ஜாப், நீங்கள் ஒரு அரசு அதிகாரியாக ஆக போகிறது உறுதி. ஓகேங்களா? ஓகே. மற்றபடி வந்து இந்த 20க்கு மேலே எடுத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பயும் சொல்கிறது தான், அடுத்த எய்ம்ன்றது 25க்கு இருக்கணும். 15லேருந்து 20க்குள்ளே இருக்கவங்க அடுத்த இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 20க்கு மேலே 21, 22, 23, 24 அந்த ஜோனுக்கு வந்து ரீச் ஆயிடணும். ஓகேங்களா? ஓகே. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து 2 நாளைக்கு முன்னாடி நியூஸ் வந்திருக்கும், நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. குரூப் 4க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 20,37,094 பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? வேக்கன்சி எவ்வளோன்றது நமக்கு தெரியும், 6244. ஸோ இந்த தகவல் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஒன்றும் புதுசு கிடையாது. இதை பார்த்து வந்து நிறைய பேர் பயந்துருக்கலாம். ஓகேங்களா? ஸோ அவங்களுக்காக சொல்கிற விஷயந்தான் அது. ஓகேங்களா? நீங்கள் அதாவது வந்து இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதவிக்கு வந்து 326 பேர் போட்டி அப்படின்லாம் நியூஸில் போட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் போட்டி போடுறது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு பதவி தான்.
ஓகேங்களா? உங்களுக்கு வேணுன்றது அந்த ஒரு வேலை தான். ஓகேங்களா? நீங்கள் போட்டி போட போகிறதும் இந்த ஒரு வேலைக்கு தான். அதுக்கு நீங்கள் உண்மையாக உங்கள் முயற்சியை கொடுங்க, போதும். அந்த ஒரு பதவின்றது உங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சிரும். ஓகேங்களா? உங்கள் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் பயப்படவே தேவையில்லை. இந்த நம்பரை பார்த்து நீங்கள் பயப்படாதீங்க. ஓகேங்களா? இந்த நம்பருக்கு நீங்கள் போட்டி போடுங்க, இந்த நம்பர் உங்களுக்கு கிடச்சிரும். ஓகேங்களா? அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? அந்த நம்பிக்கையோடு நீங்களும் முயற்சியை மேற்கொண்டு வந்து முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் ரிசல்ட் உங்களுக்கு ஃபேவராக வரும். ஓகேங்களா? இதை மைண்ட்லேருந்து எரேஸ் பண்ணிடுங்க. இதை காட்டினது வந்து உங்களை பயப்படுத்துறதுக்காக இல்லை. இதை பார்த்து யாரோ பயந்துட்டு இருந்தீங்கன்னா பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் அந்த ஒரு இதையை நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாதி கிணறு வந்து ஆல்ரெடி தாண்டியாச்சு. இப்போ ஒரு மாரத்தான் ரேஸுன்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம பாதி ரேஸ் ஓடிட்டோம். ஒரு கிணறு தாண்டுற மாதிரி இருந்தாலும் நம்ம பாதி கிணத்தை தாண்டியாச்சு. ஓகேங்களா? ஏன்னா வந்து மொத்தம் நம்ம 15 டாப்பிக்கில் 7வது டாபிக் வந்து டெஸ்ட்டு வச்சு முடிச்சாச்சு. ஓகேங்களா? பாதியை தாண்டியாச்சு. ஓகேங்களா? இந்த இடத்துலேருந்து வெற்றிக்கான தூரமும் ஓகேங்களா தோல்விக்கான தூரமும் ஒரே தூரம்தான். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இது ஒரு கிலோமீட்டர் வெற்றிக்கான தூரம் அப்படின்னா யூட்டன் போட்டு நீங்கள் தோல்விக்கு அந்த ஒரு கிலோமீட்டருக்கு தான் போகணும். ஸோ அந்த இடத்துல நடு இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க. ஓகேங்களா? சரியான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மத்திய என்ன சொல்கிறது, என்னம்மா சொல்லலாம், சென்டர் பாயிண்டில் இருக்கீங்க, நீங்கள் மிட் பாயிண்டில் இருக்கீங்க.
மிட் பாயிண்ட்.
ஓகேங்களா? ஸோ அந்த இடத்துல இருந்து மேற்கொண்டு நீங்கள் தோல்வி பாதைக்கு போகிறதும் வெற்றி பாதையில் நடந்து அந்த வெற்றியை ரீச் பண்ணுறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. ஓகேங்களா? நாங்கள் விரும்புகிறதெல்லாம் ஓகேங்களா உங்களுக்கு உறுதுணையாக நாங்கள் இருக்கிறோம். 100% நாங்கள் வந்து உங்களுக்கு உறுதுணையாக இருக்கோம். எங்கள் சைடில் என்னென்ன உங்களுக்கு தரணுமோ அதை எல்லாத்தையும் கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு மேலே என்ன நம்ம தர முடியுன்றது நம்ம பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஓகே, ஒன்று இப்போ வந்து அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம சிலபஸை க்ளோஸ் பண்ணணும். சிலபஸை க்ளோஸ் பண்ணிட்டு ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு அடுத்தடுத்து நமக்கு என்னென்ன தரணும் அப்படின்றத நாங்கள் அனலைஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது எல்லாமே நடக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் நம்பிக்கையோடு ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க. யூட்டன் போட்டுட்டு தோல்விக்கு போக வேண்டாம். ஓகேங்களா? மேற்கொண்டு அதே தூரத்தில் வந்து நீங்கள் வெற்றியை அடைஞ்சிடலாம். ஓகேங்களா? ஸோ அதை மைண்டில் வச்சுக்கிங்க. தோல்வியை பற்றி சிந்திக்காதீங்க. ஓகேங்களா? வெற்றியை பற்றி மட்டுமே சிந்திங்க. ஓகேங்களா?
உங்கள் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையை நீங்களும் உங்கள் மேலே வைங்க. அப்போ தான் வந்து நம்ம வந்து வெற்றியை நோக்கி நம்மளால் போக முடியும். ஓகேங்களா?
ஓகேங்களா? பாதி தூரம் தாண்டிட்டீங்க. ஓகேங்களா? இதுலேயே வந்து பல கஷ்டத்தை வந்து நீங்கள் தாண்டி வந்திருப்பீங்க. ஓகேங்களா? இன்னும் பாதி தூரம் தான். அதையும் வந்து அந்த கஷ்டங்கள் இருக்கட்டும், புரியுது, எல்லாமே தெரியுது, தெரியாத எதுவுமே கிடையாது.
நிறைய பேர் வந்து ஹெல்த் இஷ்யூன்னு சொல்லியிருந்தாங்க சார். அதனால் உடம்பை ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க.
ஆமாம், நிறைய பேர் வந்து
எல்லாருமே வந்து ஹெல்த்தை முதல் பார்த்துக்கோங்க. அது சைட் பை சைடு இதையும் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஹெல்த்தும் ரொம்ப முக்கியம்தான்.
ஓகேங்களா? இப்போ இன்கேஸ் வந்து ஹெல்த் இஷ்யூ ஒரு வாரம் இருந்தால் என்னால் படிக்கவே முடியலன்னா பரவாயில்ல, ஓகே, ஹெல்த்தை கவனிச்சிக்கிங்க. ஹெல்த்து கம்பல்சரி வந்து முக்கியம். ஹெல்த்து கெட்டு போய் நம்மளால் போய் எக்ஸாம் எழுதவும் முடியாது. ஓகேங்களா? ஸோ மற்றவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா கூட நம்ம போய் எழுதிட்டு வந்துடலாம். ஆனால் நம்மளே வந்து படுத்துட்டோம் அப்படின்னா எங்கேருந்து போய் எக்ஸாம் எழுத முடியும்? எழுத முடியாது இல்லைங்களா? ஸோ அதனால் உங்களுடைய ஹெல்த்துன்றது ரொம்பவே முக்கியம். நீங்கள் எந்த அளவுக்கு ப்ரிப்பரேஷனுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களோ அதே அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் வந்து உங்கள் ஹெல்த்துக்கும் கொடுங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு வாரம் வந்து படிக்க முடியல அப்படின்னாலும் வந்து தோண்ட போயிடாதீங்க. ஓகேங்களா? ஐயோ ஒரு வாரம் போச்சு, இன்னும் எந்த 80 நாள் தானே இருக்குது, அதில் வந்து ஒரு வாரம் போச்சு, நம்ம எப்படா கவர் பண்ண, அதெல்லாம் யோசனை பண்ணாதீங்க. தாராளமாக கவர் பண்ணிடலாம். ஓகேங்களா? உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க, எதையும் சாதிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு வாரன்றதை உங்களால் 2-3 நாளையே திருப்பி வந்து கவரப் பண்ணிட முடியும். பட் நீங்கள் விட்டதையே யோசனை பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரு அடி கூட முன்னாடி எடுத்து வைக்க முடியாது. ஸோ அதனால் வந்து வெற்றியை பற்றி மட்டுமே சிந்திங்க. ஓகேங்களா? வேறு எந்த ஒரு என்ன சொல்கிறது, தேவையில்லாத விஷயங்களை கவனம் செலுத்தாதீங்க. ஓவர் திங்கிங் வேணாம். ஓகேங்களா? தேவையில்லாத எண்ணங்களை வந்து மனசுலேருந்து விளக்கிடுங்க. ஓகேங்களா? ஓகே மேடம், இப்போ நீங்கள் இந்த விஷயத்தை பற்றி,
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் மார்க் எடுக்காததுக்கான காரணம் என்னன்னு சொல்லி கொடுத்ததுல பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து குழப்பமாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அதாவது ஒரு சில மாடல் வந்து குழப்பமாக இருக்குது, அது வந்து எப்படி போடுறதுன்னு தெரியல, அதனால் ஒரு சில மார்க் வந்து அதனால் போயிடுது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ குழப்பமாக இருக்குது அப்படின்னா எந்த மாடல் குழப்பமாக இருக்குன்னு பாருங்கள். ஓகேங்களா? ஸோ அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த மாதிரி கொஸ்டின் வந்தால் எந்த மாதிரி நம்ம அதை அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக கொஸ்டினை படிச்சுட்டு எழுதி பாருங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அதே மாடலில் இருக்க கொஸ்டின்ஸை மறுபடியும் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ குழப்பமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு மெஜாரிட்டி கொடுங்க. ஓகேங்களா? ஸோ அதை ஃபஸ்ட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் தெளிவாக்கிட்டு அதுக்கப்புறம் போங்க. ஓகேங்களா? அதே மாதிரி அதுலேயே உக்காந்துட்டு டைமையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதுக்காக ஒரு டைமை ஒதுக்கிக்கோங்க. அதுலேயே ஃபுல்லாக உட்காந்துட்டு இந்த சம் எனக்கு தெரியல, இதில் குழப்பமாக இருக்குன்னு சொல்லிட்டு அதுலேயே உட்காந்துட்டீங்க அப்படின்னா மற்றது எதுவுமே நம்மளால் கவர் பண்ண முடியாமல் போயிடும். ஓகேங்களா? ஸோ அதை வந்து தனி டைம் ஒதுக்கி அந்த குழப்பமாக இருக்கிறதுக்கு மட்டும் தனியாக டைம் ஒதுக்கி பாருங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கவனக்குறைவுன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ கவனக்குறைவு எதில் வரும் அப்படின்னா மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் வந்து கரெக்டாக படிக்காமல் போடுறதுல வரும். ஓகேங்களா? ஸோ கொஸ்டின் வந்து இப்போ வந்து நம்ம இந்த விகிதம் விகிதாச்சாரத்திலே பார்த்தீங்க அப்படின்னா அருண் சுரேஷ் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ கொஸ்டின் இன்ஃபர்மேஷன் வந்து அருண் சுரேஷ் அப்படின்னு இருக்கும். ஆனால் கொஸ்டின் கேட்டதில் சுரேஷ் அருண் அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை வந்து மாற்றி போடாமல் போட்டாலும் அதுவும் ஒரு கேர்லெஸ் மிஸ்டேக் மாதிரி தான் வரும். ஸோ அதனால் என்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க, என்ன கேட்குறாங்க அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு ஆன்சர் போட்ட உடனே நமக்கு ஆன்சர் வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக போய் டிக் அடிக்கக்கூடாது. ஓகேங்களா? அவங்க கேட்டிருக்க கொஸ்டினுக்கான ஆன்சர் தான் நம்ம போட்டிருக்கோமா அப்படிங்கிறத ஒன்ஸ் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போடுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சரியாக தயாராகவில்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ ஹெல்த் இஷ்யூ அப்படிங்கிறது நிறைய பேர் போட்டிருந்தீங்க. அதெல்லாம் வந்து தவிர்க்க முடியாத காரணங்கள். ஓகேங்களா? அது இருக்கலாம், ஃபேமிலியில் பிரச்சனை இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது தவிர்க்க முடியாத காரணங்கள் இருந்தது அப்படின்னா அதை ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேங்களா? அது வந்து அது தன்னால் சரியாயிரும். ஸோ இதை வந்து நம்ம அடுத்த டெஸ்ட்டில் கூட பார்த்துக்கலாம். இல்லை எனக்கு வந்து டைம் இருந்தது, ஆனால் என்னால் தான் படிக்க முடியல, நான் தான் வந்து என்ன சொல்கிறது சோம்பேறித்தனப்பட்டு அதை படிக்காம விட்டுட்டேன், இல்லை வேறு ஏதாவது வேலையில் அதை கான்சன்ட்ரேட் பண்ணி இதை விட்டுட்டேன் அப்படின்னு நீங்கள் உங்கள் மேலே தப்பு இருந்தது அப்படின்னா அதை நீங்கள் தான் கரெக்ட் பண்ணிக்கணும். ஓகேங்களா?
அதாவது வந்து நம்மளால் முடியாதோ, நம்மளால் செய்ய முடியாதோ, நம்மளால் வந்து இதெல்லாம் கவர் பண்ண முடியாதோ, இல்லை அதான் சொல்கிறோம் இல்லைங்களா? அதாவது வந்து ஓவர் திங்கிங், ஓகேங்களா?
ஓவர்
அந்த மாதிரி ஓவர் திங்கிங் தான், அதனால தான் வந்து நீங்கள் படிக்க முடியல அப்படின்னா அதுக்கு காரணம் நீங்கள் தான், ஓகேங்களா? அது வந்து நீங்கள் தான் சரி பண்ணிக்கணும், ஓகேங்களா?
அதை நீங்க தான் சரி பண்ணிட்டு படிக்க ஆரம்பிக்கணும்.
மற்ற விஷயத்துக்கு வந்து நம்ம எதுவும் காரணம் சொல்ல முடியாது. ஓகே, அதை நம்ம ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும். ஹேண்டில் பண்ணிட்டு திருப்பி நம்ம வந்துடலாம், ஓகேங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் நீங்களே வந்து உங்களுக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை நீங்கள் தான் களைஞ்செடுக்கணும். ஏன்னா வந்து நீங்கள் வந்து என்ன எதை வந்து நீங்கள் நினச்சி பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய லட்சிய, என்ன சொல்கிறது, அந்த லட்சிய வேலைன்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா, அந்த அரசு அதிகாரி, அதை மட்டும்தான் நீங்கள் வந்து நினச்சி பார்க்கணும். அதுக்கான முயற்சியை மட்டும்தான் நீங்கள் இறங்கி செய்யணும், ஓகேங்களா? அதை தாண்டி ரிசல்ட்டை பற்றின கவலையே வேணாங்க. நீங்கள் முயற்சியை மட்டும் கொடுங்க. அது வந்து சக்ஸஸோ ஃபெயிலியரோ அதெல்லாம் வந்து பின்னாடி. நீங்கள் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கும்போதே ரிசல்ட்டை பற்றி திங்க் பண்ணிகிட்டு இருந்தீங்க, முடியாதோ, அந்த ஜாப்பு நமக்கு கிடைக்காதோ, இல்லை வந்து அதுக்கப்புறம் வந்து திருப்பி நம்ம இத்தனை வருஷம் கழிச்சு தான் நம்ம எக்ஸாம் எழுத முடியுமோ, திருப்பி எப்போ TNPSC வந்து இது வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுப்பாங்களோ, எழுத முடியுமோ முடியாதோ, அதுக்கு பின்னாடி என்ன பிரச்சனை நமக்கு வருமோ அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஒன்றுமே செய்ய முடியாது.
ஒருவேளை நம்மளால முடியாதோ அப்படிங்கிற எண்ணம் வர
ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறேன் பாருங்கள், இது வந்து வைரமுத்து அவர்கள் சொன்ன வார்த்தை தான், ஓகேங்களா? அரவிந்தன்ற படத்தில் வந்து இந்த வார்த்தை வரும், எனக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தை, ஓகேங்களா? வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும், போர்க்களம் மாறலாம், போர்கள் தான் மாறுமா அப்படின்ட்டு, ஓகேங்களா? நீங்கள் போரிட்டு தான் ஆகணும். ஒன்றா இந்த இடத்துல போராட போகிறீங்க, இல்லை அப்படின்னா வேற ஒரு இடத்துல போய் போராட போகிறீங்க, ஓகேங்களா? நீங்கள் எந்த இடத்துல இருந்தீங்கனாலும் நீங்கள் சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா போராடித்தான் ஆகணும். லட்டு மாதிரி வந்து அப்படியே கையில் வந்து வெற்றின்றது கிடைக்காது. அந்த அதுக்குண்டான நம்ம எஃபர்ட் போட்டோம் அப்படின்னா தான் கிடைக்கும். எஃபர்ட் போட்டு கிடைக்கல, அந்த இடத்துல நமக்கு ஃபேவரான ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் போட்ட முயற்சிக்கு உண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அது இந்த டைமில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி கிடைக்கலைன்னாலும் நீங்கள் சந்தோஷப்படுற மாதிரி, உங்களை உங்கள் வாழ்க்கையில் வந்து உயர்த்துற மாதிரி நீங்கள் போட்ட முயற்சி உங்களுக்கு ஒரு இடத்துல கை கொடுக்கும். அதை வந்து உறுதியாக நம்புங்க, ஓகேங்களா? நாங்கள் நம்புகிறோம், நீங்களும் நம்புங்க, ஓகேங்களா? கண்டிப்பாக நீங்கள் போடுற முயற்சி வீண் போகவே போகாது. இந்த இடத்துல கிடைக்கலனாலும் அதுக்குண்டான பிரதிபலன் வேறு ஏதோ இடத்துல கிடைக்கும். நீங்கள் உண்மையான முயற்சிக்கு எப்பயுமே வந்து அதுக்குண்டான பிரதிபலன் கண்டிப்பாக உண்டு, ஓகேங்களா? எதையுமே நான் பண்ணலை ஆனால் வந்து பலன் மட்டும் எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அதுக்கான இடம் இது மட்டும் கிடையாது, எதுவுமே கிடையாது. எந்த ஒரு இடத்துலையுமே முயற்சியை போடாமல் நான் என் சைட்லேருந்து எந்த எஃபர்ட்டுமே போட மாட்டேன், நான் வந்து ரிசல்ட்டை மட்டும்தான் எதிர்பார்ப்பேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எந்த இடத்துலையுமே உங்களுக்கு அந்த வெற்றின்ற இது வந்து கிடைக்கவே கிடைக்காது. மேபி 100ல் ஒரு 0.01% அந்த லக்கு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது நடக்கலாம், ஓகேங்களா? பட் 99.99% வந்து உங்கள் உழைப்புக்கான உண்மைக்கான அந்த உண்மையான முயற்சிக்கான பலன் தான் உங்களுக்கு கிடைக்கும், ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நான் நாளைக்கு காலையில் ஒரு வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேங்க. ஓகேங்களா? ஏன்னா இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 80 நாள் தான். அதை நீங்கள் வந்து 2 மாதமாக தான் ஞாபகத்தில் வச்சுக்கணும், 3 மாதம் கிடையாது. ஓகேங்களா? கேலண்டரில் 3 மாதம் அப்படின்ட்டு எழுதியிருந்தீங்கன்னா அதை அடிச்சு விட்ருங்க. இனி உங்கள் கையில் வந்து 2 மாதம்தான். ஓகேங்களா? இந்த 2 மாதத்தில் நீங்கள் ப்ரிப்பேரும் பண்ணணும், ரிவிஷனும் பண்ணணும்.
ரிவிஷனும்
ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி நான் ரிவிஷன் எப்படி பண்ணணும்னு நான் சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? ஒரு நாளில் நீங்கள் படிக்கிறதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுற டைமில் மினிமம் 20% to 25% ரிவிஷனுக்கு டைம் ஒதுக்குங்க. கட்டாயம் டைம் ஒதுக்கணும். ஓகேங்களா? நீங்கள் படிக்கிறத அப்பப்போ ரிவிஷன் பண்ணிகிட்டே வரணும். டோட்டலாக முடிச்சுட்டு நீங்கள் போய் திருப்பி வந்து வந்து அப்போ தான் நான் திருப்பி எடுத்து ரிவிஷனுக்கு ஓப்பன் பண்ணுறேன் அப்படின்னா நிறையா விஷயம் நமக்கு தெரிஞ்ச விஷயமே கூட தெரியாத மாதிரி தோணும். ஏன்னா இது மேக்ஸ், உங்களுக்கே தெரியும், நிறையா மாடல்ஸ் இருக்குது. பார்த்துக்கிட்டே இருக்கிறதுக்கே வந்து நீங்கள் அந்த எக்ஸாம் எழுதுகிற டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்ஃபியூஷன் ஆகுது, அது என்ன மாடல்னு தெரியலன்னு நினைக்கிறீங்க. இந்த பிரச்சனைகள் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. கமெண்ட்ஸில் பார்க்கும்போது நமக்கு தெரியுது. ஓகேங்களா? ஸோ இது குறிப்பிட்ட ஒருத்தருக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்லாம் சொல்ல, மெஜாரிட்டிக்கு அந்த பிரச்சனைகள் இருக்குது, இருக்கும். ஓகேங்களா? படிச்சிருந்தீங்கன்னா அந்த குழப்பங்கள் வர செய்யும். படிக்காதவங்களுக்கு குழப்பமே வராது, படித்தவங்களுக்கு குழப்பம் வரத்தான் செய்யும். ஓகேங்களா? ஸோ அந்த குழப்பம் தீரணும் அப்படின்னா ரிவிஷன் பண்ணணும். மினிமம் ஒரு டேயில் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற டைமில் 25% வந்து ரிவிஷனுக்கு டைம் ஒதுக்குங்க. ஓகேங்களா? வாரத்தில் ஒரு நாள் ரிவிஷனுக்கு டைம் ஒதுக்குங்க. நீங்கள் சைட் பை சைடு வந்து ரிவிஷனுக்கு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி தான் ஆகணும். டைம் இல்லை, 80 நாள் இப்படி போயிடும். நான் 90 நாள் இப்படி போயிருந்தா இன்றைக்கி 80 நாள் வந்துருச்சு. இந்த 80 நாளும் இப்படி போயிடும். ஓகேங்களா? 2 மாதம்தான், 80 நாள் இல்லை, 2 மாதம் தான் கையில் டக்கடக்கடன்னு போயிடும். ஓகேங்களா? அடுத்து இன்னொரு விஷயம், அதுக்கு வந்து இந்த 80 நாளில் என்னென்ன விஷயம் செய்யணும், என்னென்ன விஷயம் செய்யக்கூடாது அப்படின்ட்டு நான் ஒரு வீடியோ பதிவு வந்து நாளைக்கு காலையில் உங்களுக்கு தரேன். ஓகேங்களா? ஸோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். அது உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, உங்களோட ட்ரீம் அச்சீவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இது என்ன பாஸ் பண்ணணும், TNPSCயில் பாஸ் பண்ணணும், அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக பாஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஆனால் ஸ்ட்ரிக்டாக தான் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? ரொம்ப லிபரலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இன்னொன்று, டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது மார்க் டெஸ்ட்டு கிடையாது. உங்கள் வாழ்க்கையே மாற்ற போகிற ஒரு டெஸ்ட்டாக தான் வந்து இதுக்கு மேலே நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணணும். ஜஸ்ட் லைக் that அப்படின்ற மாதிரி வந்து எதையும் வந்து ஹேண்டில் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த கொஷினே உங்களுக்கு எக்ஸாமுக்கு வரலாம். இதே கொஷின், இதே வந்து வந்து என்ன சொல்கிறது, டெம்ப்ளேட்டே மாறாமல் குமார்னு போட்டால் அதே குமார், அதே வேல்யூ, அதே சேம் மாடல், அப்படியே அந்த கொஷின் அப்படியே டிட்டோ வரலாம். ஓகேங்களா? நீங்கள் நினைக்கிறீங்க சார் நீங்கள் group 4 லெவலில் கொஷின்ஸ் இல்லை, ஒரு சில பேர் வந்து group 4 லெவலில் கொஷின்ஸ் இல்லை, ரொம்ப குரூப் 2 குரூப் 1 லெவலில் இருக்குது அப்படின்ற மாதிரி கமெண்ட்டில் இப்போ வரல, இந்த டெஸ்ட்டுக்கு வரல, இதுக்கு முன்னாடி வந்திருக்கு. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் சொல்கிறது தான், எந்த கொஷினாக இருந்தாலும் சரி அதுக்கு நீங்கள் உண்மையாக இருந்து ஆன்சர் பண்ணுங்கள். ஓகேங்களா? நீங்கள் அங்கே போய் TNPSC exam group 4 எக்ஸாமில் போய் உட்காந்து எழுதும் போது அங்கே வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி குரூப் 1 ஸ்டாண்டர்ட் கொஷின் அங்கே வந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? எழுதாமல் வந்துடுவீங்களா? எழுதிதானே ஆகணும். எழுதுனா தானே மார்க் போடுவோம், அப்போ தான் உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். பாஸ் பண்ணணும்னா எழுதினா ஆகணும்.
அப்போ எந்த கொஷினாக இருந்தாலும் நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். அது எந்த ஸ்டாண்டர்டில் இருக்குன்னு தான் நீங்கள் யோசனை பண்ணாதீங்க.
நமக்கு வந்து மாடல் தான் மெயின். இந்த மாடல் இருந்துச்சுன்னா இப்படி அப்ரோச் பண்ணணும், அதை தான் நல்லா பார்க்கணும். ஸோ எந்த ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறத பார்க்காதீங்க. ஏன்னா நிறைய வந்து இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கிளாஸ் எடுக்கிறாங்க. எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா group 4 standard போய்கிட்டு இருக்கு இல்லைங்களா? ஸோ அதையே அப்படியே நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டு போனோம் அப்படின்னா இத்தனை பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து 4000 பேரை தான் 6000 பேரை தான் எடுக்கணும் அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ வந்து இது வந்து group 4, இது வந்து குரூப் 1, இது வந்து குரூப் 2 அப்படின்னு பிரித்து வைக்காதீங்க. எல்லாத்தையுமே ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எல்லாமே மாடல் தான். ஸோ எல்லாத்தையுமே ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து எக்ஸாம் டைமில் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எக்ஸாம் எழுதும் போது தான் அது உங்களுக்கு புரியும்.
அதுக்கு நாங்கள் கேரண்டி. ஓகேங்களா? ஸோ இங்கே கொடுக்குற விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் நாங்கள் தரோம்.
நாங்கள்
ஏதோ வந்து சும்மா நம்ம ஒரு கொஷின் கொடுக்குறோம், வாரத்துக்கு ஒரு டெஸ்ட்டு நம்ம ஒரு டாபிக் வைக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம கொடுக்கல. ஓகேங்களா? கொஷின்ஸ் எல்லாமே எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு அந்த எக்ஸாம் எழுதுகிற டைமில் வந்து உங்களுக்கு யூஸ் நம்ம கொடுத்துன்னு தரோம்.
எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ வச்சு தான் நாங்கள் கொஸ்டினே செட் பண்ணுறோம்.
ஓகேங்களா? அதில் நீங்கள் group 1, group 2, group 4 ஸ்டாண்டர்டெல்லாம் நீங்கள் யோசனை பண்ணாதீங்க. அதுக்கு உங்களுக்கு கொடுத்த கொஷின்னு அதை நீங்கள் அட்டன் பண்ணணும். ஓகேங்களா? ஈவன் TNPSC group 4 எக்ஸாம்லேயே அந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்கலாம். ஏன்னா இன்றைக்கி சுச்சுவேஷன் அப்படி. ஓகேங்களா? ஏன்னா எத்தனையோ வந்து அகாடமிஸ் இருக்குது, ஸ்டடி சென்டர்ஸ் இருக்குது, யூடியூப் சேனல்ஸ் இருக்குது. ஸோ அப்படிங்கும்போது எந்த அளவுக்கு வந்து மக்கள் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்றதையும் TNPSC வந்து மானிட்டர் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அப்படிங்கும்போது அவங்க வந்து இப்போ பாருங்கள், 20 லட்சம் பேர் இருக்காங்க அப்படின்னா 20 லட்சம் பேர்த்துக்கு அவங்க வந்து ஜாப் கொடுக்க போகிறாங்களா? கிடையாது. 6244 பேர்த்துக்கு தான் வந்து வேலை. அப்படிங்கும்போது அப்போ கொஷின் அவங்க எப்படி செட் பண்ணுவாங்கன்றது நமக்கு தெரியாது. இங்கே உட்காந்து நம்ம யூகம் பண்ண முடியாது. ஓகேங்களா? அதனால தான் சொல்கிறோம், கொஷின் எப்படி வேணால் வரட்டும், ஆனால் நம்ம ஆன்சர் பண்ணுற அளவுக்கு நம்ம தயாராக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிங்க. ஓகேங்களா? தேவையில்லாத எண்ணத்துக்கு ஆளாக வேணாம். என்ன சொல்கிறது, பாதி தூரம் கடந்தாச்சு, இன்னும் பாதி தூரம் தான். எங்கள் கூட கை கோத்துட்டு வாங்க. உங்களுக்கு அந்த வெற்றின்ற இடத்த வந்து நாங்கள் ரீச் பண்ணி தரோம். இதுக்கு நாங்கள் கேரண்டி. அதுக்குண்டான விஷயங்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு நாங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு வந்து இதுக்கான விஷயங்கள் உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் வந்து டெஸ்ட் ஜஸ்ட் லைக் தான் வந்து ஒரு டெஸ்ட் ரிப்போர்ட் கொடுக்கறதுக்காக மட்டும் இந்த வீடியோவை நாங்கள் இது பண்ணல. இந்த விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நாளைக்கு நான் சொன்ன மாதிரி அந்த வீடியோ தரேன், அதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஓகே, அவ்வளோதான். Okay, thank you.
Thank you.